நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஏகப்பட்ட போலி முகம். அது எப்படி நமக்கு தெரிகிறது? உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவும் என்பவன் வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு இணங்க இந்த போலி முகத்தை பற்றி பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில் தினமும் நிறைய மனுஷங்களை பார்ப்போம். ஆனால் அவங்களுடைய உண்மையான முகம் நமக்கு தெரியாது. நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. வெளியில் போய் வேறு ஒருத்தங்களை பார்த்தா நம்மளை பற்றி அங்கே குறை சொல்லுவாங்க. இப்படியாப்பட்டவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. இது தெரியாமல் நம்ம அவங்கள நம்பி ஏமாந்துகிட்ருப்போம். நான் டெய்லி அன்றாட வாழ்க்கையில் எப் எந்தெந்த போலி முகத்தெல்லாம் பார்க்க அப்படிங்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு புதுசாக ஒருத்தவங்களுக்கு பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வராங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றவங்க ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு தான் வராங்க. பொண்ணு எப்படி, பொண்ணு வீட்டில் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு. சரி விசாரிச்சுட்டு இப்போ வர பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, தட்டுப்பாடுன்னு சொல்லிட்டு பொண்ணு பார்க்க வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தவங்க லேடிஸ் யாரும் கூட்டிகிட்டு வராமல் ஃபுல்லும் ஜென்ஸ் மட்டும்தான் ஒரு நாலு பேர் வந்திருக்காங்க. வந்து பொண்ணுக்கிட்ட வீட்டில் வந்து பொண்ணு வீட்டில் வந்து விசாரிச்சிருக்காங்க. உங்கள் வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லையா, அண்ணன் தம்பி அப்படிப்பட்ட யாரும் இல்லையா அப்படிலாம் கேட்டிருக்காங்க. இவங்களும் அவங்ககிட்ட மறைக்காமல் ஆமாம் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி நாங்கள் வீட்டில் போய் பதில் சொல்லுதோன்னு சொல்லிட்டு கிளம்புனவங்க பதிலே சொல்லலை. இவங்களும் ஃபோன் அடிக்க ஃபோன் அடிக்க எடுக்கவே மாட்டேங்காங்க. நாங்கள் இப்போ தான் ஜாதகம் பார்க்க போகிறோம், ஜாதகத்தில் ரா பொருத்தம் இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுதோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்கக்கிட்டேருந்து ஜாதகமே வாங்கிட்டு போகலை. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து திடீர்னு ஃபோன் அடித்து பொருத்தம் இல்லை, அது நாங்கள் என்ன பண்ணோம், நாங்களும் ரெண்டு மூணு இடத்துல பார்த்தாச்சு, பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. இது அன்னைக்கே ஸ்ட்ரெயிட்டாக சொல்லியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனை.